3 9 வருட காலமா இந்த KPK செல்வராஜ்ங்கிறவர் தலைவரா இருக்காரு. அவர் தலைவரா இருந்து எங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை.
அவர் வந்து தென்னிந்திய செங்குந்தர் மகாஜன சங்கம் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தியதுனாலதான் நாங்க இவ்வளவு சொல்றோம். ஆண்டு கால வரலாறு கிட்டத்தட்ட 9-10 தலைவர்கள் இருந்தார்கள். அவர்கள் யாரும் எந்த அரசியல் கட்சியிலும் இதற்கு முன்பாக இது மாதிரியான நடைமுறையை மீறி செய்யவில்லை.
நுங்கம்பாக்கத்தில் உள்ள வள்ளல் சபாபதி மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் 19 கிரவுண்டு 1325 ஸ்கொயர் ஃபீட் அதோட இடங்க. அதை கூறு போட்டு எடுத்துன்னு போன நினைப்புல தான் அவர் வந்தாருங்க. அண்ணா வாங்கி கொடுத்து அண்ணாவின் ஆட்சி அமைக்க போட்டு பாடுபடும் பேசுறவரு அந்த இடத்த எப்படி நீங்க கேக்குறாரு?
இப்படி அவருடைய பிழைப்புக்காகவும் அவருடைய சுயநலத்துக்காகவும் ஒவ்வொருடைய அரசியல் தலைவர்களையும் பார்த்து இதுவரைக்கும் எங்க செங்குந்தர் சமுதாயத்துக்கு என்று எதுவும் செய்யாத தலைவரை இந்த பெரும்பான்மையான செங்குந்தர் மக்கள் விரும்பவில்லை. அவருடைய பதவியை ராஜினாமா செய்வது ஒன்று என்று நாங்கள் மாநில நிர்வாகிகளும் மாவட்ட நிர்வாகிகளும் உங்களுடைய பத்திரிகை சார்பாகவும் அல்லது மீடியாவினுடைய சார்பாகவும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். 80 லட்சம் பேர் நாங்க கைத்தறி நெசவாளர்கள் செங்குந்தருடைய கம்யூனிட்டியில இருக்கோம். அந்த 80 லட்சம் பேருக்கும் தலைவரா வந்து இதுவரைக்கும் வரலாற்றுல நிறைய பேர் இருந்திருக்காங்க. 10-12 தலைவர்கள் இருந்திருக்காங்க. கடைசியா ஜே சுதானந்தம்ங்கிற ஒரு மூலியமா தான் நம்மளுடைய செங்குந்தர் சமுதாயமே வந்து தமிழ்நாடு முச்சூடு தெரிய ஆரம்பிச்சுது. அதற்கு பிற்பாடு ஒரு தலைவர் வந்தாங்க. அப்புறம் தான் வந்து இப்ப ஒரு 3 3 3 9 வருட காலமா இந்த KPK செல்வராஜ்ங்கிறவர் தலைவரா இருக்காரு. அவர் தலைவரா இருந்து எங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படிங்கறத எங்களுடைய குற்றச்சாட்டு. எங்களுடைய குற்றச்சாட்டு வந்து அவர் சமுதாயத்திற்கு எதுவும் செய்யல. அவர் அதான் பச்சோந்தி மாதிரி ஒவ்வொரு அணியா போய் ஒவ்வொரு தலைவரா பார்த்து ஆதரவு கொடுக்கிறாரு. ஆதரவு கொடுக்குறேன்னு சொல்லி எங்களுக்கு கண்ணுக்கு தெரியல. ஆனா கண்ணுக்கு தெரியாத கையூட்டவே அவர் வந்து அரசியலா ஆக்கிட்டு இருக்காரு. அவருடைய எண்ணங்களே வந்து சமுதாயத்தை மக்களை காப்பாற்றுங்கிற வேலை கிடையாது. ஒரு கட்சி தலைவரை காலையில வந்து கலைஞரை பாக்குறாரு, அடுத்த நாள் வந்து சசிகலாவை பாக்குறாங்க, அடுத்த நாள் ஜெயலலிதாவை பாக்குறாங்க. இப்படி அவருடைய பிழைப்புக்காகவும் அவருடைய சுயநலத்துக்காகவும் ஒவ்வொருடைய அரசியல் தலைவர்களையும் பார்த்து இதுவரைக்கும் எங்க செங்குந்தர் சமுதாயத்துக்கு என்று எதுவும் செய்யாத தலைவரை இந்த பெரும்பான்மையான செங்குந்தர் மக்கள் விரும்பவில்லை. அவருடைய பதவியை ராஜினாமா செய்வது ஒன்று என்று நாங்கள் மாநில நிர்வாகிகளும் மாவட்ட நிர்வாகிகளும் உங்களுடைய பத்திரிகை சார்பாகவும் அல்லது மீடியாவினுடைய சார்பாகவும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம்.
100 ஆண்டுகளை நோக்கி செயல்பட்டு கொண்டிருக்கும் தென்னிந்திய செங்குந்த மகாஜன சங்க நிர்வாகிகள் நாங்கள் எங்களது மாநில தலைவருடைய பதவிக்காலம் 31/3/2023உடன் முடிவடைந்துவிட்ட நிலையில் நாங்கள் ஜனநாயக ரீதியான தேர்தலை நடத்தி தருமாறு கேட்டும் அவர் ஒரு சில மாவட்டங்களை இரண்டாக பிரித்தும் ஒரு சில மாவட்டங்களில் ரகசியமான முறையில் தேர்தல் நடத்தி தலைவர் தேர்தலை படுத்தி ஜனவரி 13 அன்று பள்ளியிலே ஒரு பொதுக்குழுவை ஏற்பாடு செய்தார். அது தவறு என்றும் ஜனநாயக ரீதியான தேர்தலை நடத்த வேண்டும் என்றும் நாங்கள் மாவட்ட பதிவாளரிடத்திலும் சென்னை உயர் நீதிமன்றத்திலும் வழக்கு தொடுத்து அந்த வழக்கு சென்ற மாதம் மாவட்ட பதிவாளர்களுக்கு 4 வாரங்களில் விசாரணை செய்து முடித்து தருமாறு சென்னை உயர்நீதிமன்றம் ஓர் உத்தரவு பிறப்பித்தது. அந்த விசாரணையை தலைமைச் சங்கம் செவிசாய்க்கவில்லை. அந்த விசாரணைக்கு தலைமைச் சங்கம் விசாரணைக்கு ஒத்துழைப்பும் தரவில்லை. மாறாக மீண்டும் நாங்கள் உயர்நீதிமன்றத்தை அணுகியதில் தலைமைச் சங்கத்துக்கு ஸ்பெஷல் ஆபீசர் தனி அலுவலரை நியமித்து சென்ற பிப்ரவரி 21ஆம் ஆண்டு மாவட்ட பதிவாளர் தலைவர் அவர்களுக்கும் மாவட்ட துணை பதிவாளர் அவர்களுக்கும் சீஃப் செக்ரட்டரி அவர்களுக்கும் ஓர் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இந்த நிலையில் தலைவர் அவர்கள் ஓர் அரசியல் கட்சியில் சேர்வதாக நாங்கள் தொலைக்காட்சியில் செய்தியை கண்டு அதிர்ச்சி அடைஞ்சோம். அது என் போன்ற சங்க உணர்வு உள்ள இளைஞர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் என் போன்ற செங்குந்த சமுதாயத்தில் என்னை பின்பற்றுகின்ற உறுப்பினர்களுக்கும் ஓர் அதிர்ச்சியாக இருக்கிறது. அவர் எடுத்த முடிவில் பெரும்பான்மையான மாவட்ட நிர்வாகிகளுக்கும் செங்குந்த சொந்தங்களுக்கும் உடன்பாடு இல்லை. காரணம், என் போன்றவர்கள் பல அரசியல் கட்சியிலே இயக்கத்திலே இருக்கின்றார்கள். மேலும் ஏற்கனவே எங்கள் சங்கத்திலே தமிழ் மாநில கட்சி என்று ஒரு கட்சியை அவர் ஆரம்பித்தார். அந்த கட்சியினுடைய நிலைப்பாடு என்ன என்று இதுவரையில் தெரியவில்லை. மேலும் இந்த கட்சிக்கு இவர் போய் சேர்வதற்கு முன்பாக எங்கள் இயக்கத்தில் நிர்வாக குழுவையோ செயற்குழுவையோ பொதுக்குழுவையோ கூட்டி ஒப்புதலும் தரவில்லை. இது மேலும் எங்கள் போன்ற சமுதாய உணர்வு மிக்கவர்களுக்கு மன வருத்தத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது அப்படின்ற நிலைப்பாட்டை இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்கிறோம். மேலும் இவர் பேர்ல இவர் வந்து இந்த அரசியல் கட்சிக்கு போவதற்கான சுய லாபம் அடைவதற்காகத்தான் என்கின்ற நிலைப்பாடு இருக்கிறது. ஏன்னா சென்ற ஆண்டும் சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களை அணுகி அவர் சுயலாபம் அடைவதற்காகத்தான் சங்கத்தை எடுத்து செல்கிறாரே தவிர சங்கத்தின் நோக்கத்துக்காக சமுதாய முன்னேற்றத்துக்காகவும் எந்த விதமான செயல்பாடும் நோக்கத்துக்காக எதுவுமே தெரியவில்லை.
சமுதாய முன்னேற்றத்துக்காக
இந்த அடிப்படையில் தான் இன்னைக்கு உங்களை சந்திச்சு இதை
நீதிமன்ற உத்தரவை வெளிப்படுத்துறோம்.
நீதிமன்றத்தின் உத்தரவை அதனுடைய நகலை இப்போ நான் உங்களுக்கு வந்து ஒரு காப்பியாக கொடுக்கிறோம். தனி அலுவலர் வந்து எங்க சங்கத்தை வந்து வழிநடத்தி சங்கத்தில் இருக்கிற
ரெண்டு வாரத்துக்குள்ள தனி அலுவலரை வந்து நியமிச்சு ரிப்போர்ட்
தலைவர் திருவாளர் KPK செல்வராஜ் அவர்கள் ஒரு அரசியல் இயக்கத்துக்கு போய் சேர்ந்திருக்கார்.
திருப்பூர் நகரை சேர்ந்தவர்.
அவர் வந்து அரசியல் கட்சியில போய் சேருவதில் எங்களுக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் கிடையாது.
அவர் தனிப்பட்ட விருப்பம் அது.
அது அவருடைய சொந்த உரிமை. நாங்கள் கோருவது என்னவென்றால், எங்கள் அமைப்பிலே எந்த விதமான பொதுக்குழுவோ செயற்குழுவோ போட்டு இருக்கிறாங்க.
எங்க சமுதாயத்தை சார்ந்தவங்க எல்லா கட்சியிலுமே இருக்கிறாங்க. அதனால இவர் எந்த கட்சியும் சேரக்கூடாது அப்படின்னு எங்களுடைய எவ்வளவு கடந்த கால நடைமுறையாக இருந்தது மாத்தி போறாரு.
இந்த நூறாண்டு கால வரலாறு கிட்டத்தட்ட 9-10 தலைவர்கள் இருந்தார்கள். அவர்கள் யாரும் எந்த அரசியல் கட்சியிலும் இதற்கு முன்பாக இது மாதிரியான நடைமுறையை மீறி செய்யவில்லை. இதுதான் எங்களுடைய தற்போதைய நிலைப்பாடு. மேலும் அவர் பேர சில அலிகேஷன் இருக்கு. சங்கத்தினுடைய நிதியை சரியாக கையாளவில்லை என்றும், சங்கத்தினுடைய பைலாவை சரியாக பின்பற்றவில்லை என்பதும், உண்மைக்கு மாறாக எங்களுடைய சங்கத்திலிருந்து வெளிவரும் மித்திரனில் உண்மைக்கு மாறாக ஒரு சில செய்திகளை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார் மித்திரனுடைய ஆசிரியர் என்ற அடிப்படையில்.
சார், இப்ப நீங்க குற்றம் சாட்டுற மாதிரி அவர் ஒரு கட்சியில இணைஞ்சிருக்காரு, அது அவரோட தனிப்பட்ட விருப்பம்னு நீங்களும் குறிப்பிடுறீங்க.
ஆமா,
அவர் வந்து உங்க சங்கத்தினுடைய ஆதரவை அந்த கட்சிக்கு தருவதாக எங்கேயாவது குறிப்பிட்டிருக்காரா?
அவர் வந்து தென்னிந்திய செங்குந்த மகாஜன சங்கம் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தியதுனாலதான் நாங்க இவ்வளவு சொல்றோம். அந்த வார்த்தையை அவர் சொல்ல, தென்னிந்திய செங்குந்த மகாஜன சங்கத்தினுடைய தலைவர் என்ற முறையில நாங்க தமிழகம் முழுவதும் வாக்கு சேகரிக்க அப்படின்னு சொல்றாரு ஒழிய, அதனால எங்க சமுதாயத்தை முன்னேற்றம்னு சொல்ல அவரு ஒரே ஒரு காரணம் சொல்றாரு. திருப்பூர் குமரனுடைய பேரை திருப்பூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வைக்கிறதுக்காக நான் மனு கொடுத்திருக்கிறேன், அவங்க ஆவணம் செய்யறதா சொல்றாங்க. வேற எதுவும் எங்க சமுதாயத்துக்கான நலன் எதுவும் இல்லை. எங்க சமுதாயத்துல எந்த வித அனுமதியும் பெறவில்லை. எங்களுக்கு எந்த விதமான தகவலும் சொல்லல.
இல்ல, இதுக்கு முன்னாடி கட்சி சார்ந்த நடவடிக்கைகள் எதிலே ஈடுபட்டிருப்பார் இல்லையா? அப்ப வந்து பொதுக்குழு செயற்குழு அதற்கு எதுவும் எதிர்ப்பு தெரிவிக்கலையா?
எந்த
அன்னைக்கு கூட ஒப்புதல் எதுவும் பெறல.
ஒப்புதலும் வரல. எந்த
இல்ல இல்ல, அவர் செயல்படும் போது செயற்குழு பொதுக்குழு எதிர்ப்பு தெரிவிக்காம ஏன் இருந்தீங்க அப்ப?
இல்ல தமிழ் மாநில ஆரம்பிச்சாரு. அப்ப வந்து எந்த ஒரு நிர்வாக குழுவோ செயற்குழுவோ பொதுக்குழு எதுவுமே பெறல. எந்த கலந்தாலோசனை கூட்டமும் எதுவும் செயல்படல.
இப்ப அவர் ரிசைன் பண்ணணும் அப்படின்றது உங்களுடைய கோரிக்கை.
ஆமா, அதுதான்
அதாவது இன்னைக்கு ஒருத்தர் வந்து ஒரு கட்சியிலிருந்து ரிசைன் பண்ணிட்டு போய் ஒரு கட்சியில் சேர்றாங்க. நீ எந்த கட்சி வேணாலும் போ வா, உனக்கு தனிப்பட்ட உரிமை உண்டு.
இந்த அமைப்புல ராஜினாமா,
ஆனால் அமைப்புல ஒரு தலைவராக இருந்து கொண்டு நீ வந்து செங்குந்த மகாஜன சங்கம் இதுல வந்து சேருன்னு சொன்னது மாபெரும் அது ரிசைன் பண்ணிட்டு எங்க வேணாலும் போ.
டிசைன் பண்ணிட்டு போகணும்.
அதாவது அவங்களோட உரிமையை நம்ம யாரும் பறிக்க தயாரில்லை. ஒரு சமுதாயத்தின் தலைவராக இருந்து கொண்டு
தலைவர் பதவியை ராஜினாமா பண்ணிவிட்டு போகணும்.
நிர்வாக குழு, செயற்குழு, பொதுக்குழு
இல்ல, இப்ப செங்குந்த மகாஜன சபையினுடைய பொது கருத்து என்னவாக இருக்குது? எந்த ஒரு அரசியல் கட்சியை நீங்க ஆதரிக்கிறீர்கள் அல்லது எந்த ஒரு தலைவருக்கு ஆதரவு தரதா முடிவு பண்ணிருக்கீங்க? இந்த மாதிரி
நாங்கள் செயற்குழு பொதுக்குழு கூட்டாமல் எந்த ஒரு தனிப்பட்ட முறையில வந்து நாங்கள் சொல்றதுக்கு இல்லை.
தனிப்பட்ட முறையில்
உறுப்பினர்கள் அவர்கள் விருப்பத்தின்படி வாக்களித்துக் அவ்வளவு.
ஆமா, இப்ப வரைக்கும்
யாரு இருந்தாலும் எந்த கட்சி வேணாலும் இருக்கலாம். ஆனா அமைப்பு செங்குந்த மகாஜன சங்கன்றது
இல்ல, இப்ப உறுப்பினர்கள் கட்சியில இருக்கும்போது எதிர்ப்பு தெரிவிக்கல, தலைவர் இருக்கும்போது மட்டும் எதிர்ப்பு வருது, எதனால அந்த இது?
நடைமுறையில் உள்ளது. சங்கம் பயிலாளர்.
சரி.
இப்போ சேர்க்கக்கூடிய
இல்ல, எந்த ஒரு தனி மனித ஒரு அரசியல்ல இருக்கிறவரும் இந்த மாதிரி வார்த்தையை பயன்படுத்த மாட்டாரு. நீங்க எப்படி சொல்றீங்க? தவறுதலா ஏதாவது சொல்றீங்களா?
இங்க இருக்கிற நாங்க 10 பேருடைய முடிவு நான் சொல்லுங்க. ஒரு குறிப்பிட்ட செங்குந்தருடைய முடிவு தான் இது. இதுல வந்து எதிர்ப்பு அதிகமா இருக்கு.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாவட்டத்தில்.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாவட்டம்.
நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு திரு KPK Selvaraj என்பவர் அவருக்கு சீட்டு கொடுக்கவில்லை என்று, அவருக்கு KPK Selvaraj என்பவருக்கு MLA சீட்டு கொடுக்கவில்லை என்று அண்ணா அறிவாலயத்தை பூட்டுவோம் என்று தேவையில்லாத கருத்தை பரப்புரை செய்தார் தொலைக்காட்சி வாயிலாக.
இது மூணு.
அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு அண்ணா அறிவாலயத்துக்கு ராயல்டி எங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்றும், அண்ணா எங்களுடைய முப்பாட்டனார், தகப்பனார், தாய் முக்கியத்துவர் என்றும், அவரு எங்களுடைய சமுதாயத்தை சேர்ந்தவர் என்பதால் எங்களுக்கு ராயல்டி கொடுக்க வேண்டும் என்று வன்மையாக கேட்டுள்ளார். இந்த கருத்துக்கு வந்து மாநில நிர்வாகத்தையோ மாவட்ட சங்க செயற்குழு உறுப்பினர்களையோ பொதுக்குழு உறுப்பினர்களையோ யாருமே கலந்து ஆலோசிக்காமல் தன்னிச்சையாக பேசி வருகிறார். அது மட்டும் இல்லாமல் தமிழ் மாநில காங்கிரஸ் தமிழ் மாநில கட்சி என்று ஆரம்பித்ததற்கு எந்த வித நிர்வாக குழுவோ செயற்குழுவோ பொதுக்குழு உறுப்பினர்களோ எந்த ஒப்புதலும் கொடுக்கவில்லை, எந்த கூட்டமும் கூட்டப்படவில்லை. ஒன்று. ரெண்டாவது, 2016 to 2017 KPK Selvaraj தான் தலைவர். 2017 to 2020 Thiru KPK Selvaraj தான் தலைவர். 2020 to 31/3/2023 வரை தான் அவருடைய பதவிக்காலம். எங்களுடைய பதவிக்காலம் முடிந்து விட்டது. இப்ப நடக்கிறது வந்து காப்பந்து அரசு போலதான் செங்குந்த மகாஜன சங்கத்துக்கு கிட்டத்தட்ட தலைவர் திரு KPK Selvaraj, செயலாளர் ஆர் குமரகுருபரன், பொருளாளர் காந்தி, இவர்கள் 3 பேரும் எந்தவித நிர்வாக குழு கூட்டமோ செயற்குழு கூட்டமோ பொதுக்குழு கூட்டமோ சரிவர சட்ட திட்ட விதிகளுக்கு கட்பட்டு எதுவுமே நடத்தப்படவில்லை. இதன் வாயிலாக சென்ற ஆண்டு 2021 நவம்பர் மாதம் கொரோனா காலம் முடிந்த பிறகும் ஜூம் மீட்டிங் என்று ஒரு மீட்டிங்கை கூட்டுகிறார். இதற்கு வந்து நாங்கள் ஏன் கேட்டா இவன் எந்த வர செலவு கேட்டா இதுவரை கொடுத்ததில்லை. கிட்டத்தட்ட இதுவரையும் 2லிருந்து 4 கோடி ரூபாய்க்கு வர செலவு கொடுக்கல.
இல்ல, இப்ப வரவு செலவுன்றது பொருளாளர் பொறுப்புல தானே இருக்கும்.
தலைவர், செயலாளர், பொருளாளர் 3 பேரும் உட்கார்ந்து வர செலவு பண்ணி தான் கொடுக்கணும். ரெண்டாவது, கூட்டு விதியின்படி ஒரு குறிப்பிட்ட தொகைக்கு மேல எந்த செலவு செய்தாலும் நிர்வாக குழு, செயற்குழு, பொதுக்குழுல வைத்து பாஸ் பண்ணி தான், ரெஜிஸ்ட்ரேஷன் பாஸ் பண்ணி தான் அந்த பேமெண்ட்டை கொடுக்கணும். பல கோடி ரூபாய், பல லட்சம் ரூபாய் இதேபோல் கையாடல் பெறப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் இவர் வந்த பிறகு செங்குந்த சமுதாயத்திற்கென்று எந்த கூலி உயர்வுக்கோ மின்சாரத்திற்கோ எந்த ஒரு அடிப்படை காரணத்துக்கோ நெசவாளிகளுக்கு, கைத்தறி நெசவாளிகளுக்கு சிறு துரும்பும் இவர் எதுவும் செய்யப்படவில்லை. அதாவது வார்த்தை சொல்வார்கள், எழைக்கு ஒரு வெட்டு, எழைக்கு ஒரு வெட்டி வெட்டி நெசவாளி தான் மானத்தை காப்பாற்றணும். ஆனா எங்களுடைய மானத்தை அடமானம் வைக்கிறார், எங்களை கேட்காத கொள்ளாது. அவர் எங்க வேணா போட்டு வரட்டும், நாங்க யாருமே குறை சொல்ல. அவரோட பொறுப்பை ரிசைன் பண்ணிட்டு அவர் எங்கன்னா போறோம்.
சரி, இப்ப இந்த நிதி முறைகேடுக்கு செயலாளரும் பொருளாளரும் என்ன கருத்து சொல்லியிருக்காங்க? ஏன்னா 3 பேரும் சம்பந்தப்பட்டிருக்காங்கன்னு சொல்றீங்க.
அவங்களே கூப்பிட்டு நாங்க கேட்கறோங்க, தபால் கொடுக்குறோங்க, எல்லாமே இப்ப கோர்ட்ல கிட்டத்தட்ட 7 கேஸ் வாயில 7 கேஸ் இருக்கு. எந்த ஒரு வாயில எந்த ஒரு கேஸுக்கும் முறையானபடி வக்கீல்களை வச்சு ஆஜராகி எந்த ஒரு ஆர்குமெண்ட்டுக்கும் இதுவரை எந்த ஒரு ஆதரவும் அவர்கள் கொடுக்கப்படவில்லை. இப்ப கடந்த 10 நாட்களுக்கு முன்பாக 2 வாரத்திற்குள் தனி அலுவலரை நியமித்து கோர்ட்டின் உத்தரவுப்படி தனி அலுவலரை நியமித்து எலெக்ஷன் நடத்தி முடிக்கணும்னு சொல்லிட்டு கோர்ட்ல ஆர்டர் போட்டிருக்காங்க. இப்ப அந்த வேற முறை நடந்துன்னு இருக்குது. அதே நேரத்தில் இவர்கள் எவ்வளவு தவறு செய்தாலும் கண்டிப்பாக தண்டிக்கப்படுவார்கள். வரசொல்லுகள் கேட்கப்படும். கேட்டு முடிந்த பிறகு நல்ல திடமான முடிவு எடுக்கப்படும். இவர் தன்னிச்சையாக செயல்பட்டு நாங்கள் எந்த குறையும் சொல்ல, ஒரு சமுதாயத்தை வந்து மொத்தமா சொல்றது வந்து யார் எங்க போட்டு வர வேண்டியது வேணான்னு சொல்லுவாங்க. அவங்க தனிப்பட்ட ரிசைன் பண்ணிட்டு போயிடு. அதுதான் முறையான முகாந்திரம் என்று கூறுகிறோம்.
எந்த ஒரு ஊர்வலமோ எந்த ஒரு இதுவுமே திறம்பட செய்யப்படவில்லை. அதே போல இன்னொரு வார்த்தை, காஞ்சிபுரத்தில் 2 ஆண்டுகளுக்கு 2019ஆம் ஆண்டு நான் காஞ்சிபுரம் மாவட்ட தலைவராக இருக்கும்போது ஒரு மஞ்சள் திரு பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் ராமதாஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறார். அந்த கலந்து கொள்ளும் நிகழ்ச்சியில் நான் காஞ்சிபுரம் செங்குந்த மகாஜன சங்க மாவட்ட தலைவராக நான் பொறுப்பு வகிக்கும் போது அந்த இடத்தில் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இவர் என்ன பேசுகிறாருன்னு கேட்டா, திரு KPK Selvaraj என்பவர் அண்ணாவின் ஆட்சியை அகற்றி மாங்கனி ஆட்சியை அமைக்க பாடுபடுவோம் அப்படின்னு ஒரு வார்த்தை விடுறார். ஒண்ணு, இன்னைக்கு வந்து திரு அண்ணாதுரை முதலியார் அவர்களால் வாங்கி கொடுக்கப்பட்டதுதான் நுங்கம்பாக்கத்தில் உள்ள வள்ளல் சபாபதி மெட்ரிகுலேஷன் ஸ்கூல். 19 கிரவுண்டு 1325 ஸ்கொயர் ஃபீட் அதோட இடங்க. அதை கூறு போட்டு எடுத்துன்னு போன நினைப்புல தான் அவர் வந்தாருங்க. அண்ணா வாங்கி கொடுத்து அண்ணாவின் ஆட்சி அமைக்க போட்டு பாடுபடும் பேசுறவரு அந்த இடத்த எப்படி நீங்க கேட்கிறார்? அரண்மனைக்கார தேர்வு வந்து திரு இதுக்கு முன்னால் உள்ள தலைவர் ஜே எஸ் சுத்தானந்தன் என்பவர் இருக்கும் போது மாதத்திற்கு குறைந்தபட்சம் 30,000 இருந்து 45,000 அந்த ரூமுக்கு வருமானம் வந்துருக்குங்க. இப்ப என்னன்னு கேட்டா ஒரு மாசத்துக்கு 35,000 50,000 நஷ்டம் சொல்லிட்டு நஷ்ட கணக்கு கொடுக்குறாரு.
சார், நீங்க குறிப்பிட்டபடி பார்த்தா அவர் தொடர்ந்து ஒரு 3 தடவை தலைவரா இருந்திருக்காருன்னு நினைக்கிறேன். இல்ல இல்ல இந்த முறைகேடுகள், குற்றச்சாட்டுகள், கருத்து முரண்பாடுகள்லாம் இருக்கு அப்பல இருந்து.
9 வருஷம் இந்த
அப்ப ஆனா அவரை தொடர்ந்து தேர்ந்தெடுத்தது நீங்க தானே தேர்ந்தெடுத்திருக்கீங்க. அப்ப ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கல இந்த விஷயத்தெல்லாம்?
நாங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்கு தவறான கருத்து, தவறான கருத்து. அரசியல்வாதிகள் ஒரு சில தந்திரங்களை கையாண்டு தவறான முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்தார்.
தந்திரங்கள் கையாண்டாங்க.
ரெண்டாவது, 2014 2017 வரைக்கும் நாங்கள் எந்த ஒரு அதிகப்படியான குற்றச்சாட்டுகளும் நாங்கள் சொல்ல விரும்பவில்லை. 2017 இன்றைய நாள் வரை எந்த செயல்பாடுகளும் சுத்தமாக தெளிவுபெற நடைபெறவில்லை.
அவர் வந்தார் அராஜகம், வன்முறை எல்லாமே செஞ்ச தலைவரா வந்தார்.
இரண்டாக பிரித்துக் கொண்டிருக்கிறார். உதாரணத்துக்கு அரியலூர் மாவட்ட சார்பாக நாங்கள் கிளை சங்கங்கள் பதிய கொடுத்திருக்கிறோம். அதை பதியவில்லை. அதற்கு வேண்டியவர்களை மட்டும் கிளை சங்கங்களாக பதித்துள்ளார். இது எங்கள் மாவட்டத்தின் சார்பாக நாங்கள் முறையாக தேர்தல் நடத்தி கிளை சங்கங்கள் அமைத்து அந்த மனுக்களை அந்த தலைமைக்கு அனுப்பிட்டோம். அந்த மனுக்களை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர் முறையற்று தவறாக செயல்படும் நபர்களை வைத்துக் கொண்டு அந்த ஊரில் கிளை சங்கம் 5 பேர் கூடி 6 பேர் கூடி அந்த கிளை சங்கம் அமைத்து அதை மட்டும் எடுத்துக்கொண்டுள்ளார். நாங்கள் முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்ட கிளை சங்கங்களை அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. அந்த தொகையை மட்டும் ஏற்றுக்கொண்டார். நாங்கள் அந்த கிளை சங்கங்களுக்கு அவர் கொடுத்திருந்த தொகையை ஏற்றுக்கொண்டார். எங்களுடைய படிவங்களை திருப்பி அனுப்பியுள்ளார். இது உதாரணம். அரியலூர் மாவட்ட சார்பாக எஸ்கே
அவரை மாவட்ட தலைவர் பொறுப்புல இருந்து நீங்க எல்லாரும் சேர்ந்து நீக்கிறீங்க அப்படின்ற மாதிரி தான் அறிவிப்பு மாநில தலைவர்.
சென்னை மாவட்டத்திலிருந்து நாங்க வந்திருக்கோங்க. சென்னை மாவட்டத்தில இருந்து நாங்க வந்து அவரை வந்து ரொம்ப போட்டுக்கூடிய ஆளா வச்சிருக்கோம். அது வந்து இப்போ வந்து நாங்க அவருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறதுனால அவர் எங்களெல்லாம் வந்து நீக்கிட்டு இருக்காரு. நீக்கிட்டு புது ஒரு நிர்வாகத்தை உருவாக்கி இருக்காரு. எங்களை கேட்காத கொண்டாங்க. எங்க கையில இருக்கிற உறுப்பினர்லாம் அப்படியே இருக்காங்க. சென்னை பெருநகர்ன்ற இங்க 18 கிராமத்தை சார்ந்தது. இதுல இருக்கிற உறுப்பினர்கள்லாம் எங்களுடைய கட்டுப்பாட்டுல தான் இருக்காங்க. ஆனா வந்து ஒரு 4-5 பேரை வச்சு ஒரு நிர்வாக கிளைக்கழகங்களை உருவாக்கி இங்க வந்து எங்களுக்கு போட்டி சங்கங்களை உருவாக்குறாங்க.
ஓடிபி ஓடிபி
இது மாதிரிதான் ஒரு சர்வாதிகாரத்தை உருவாக்கிட்டாரு. அதனால வந்து அவரால் வந்து இப்ப ஈடு கொடுக்க முடியாத சூழ்நிலை. இப்ப சட்டங்கள் வந்து அவருக்கு சாதகமா இல்லை. அதனால அந்த சட்டம் சாதகமா இல்லை.
காப்பாத்திக்கிறதுக்காக தான் இப்போ கொஞ்ச
இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு இயக்கத்துல போயிட்டாங்க. அவர் இயக்கத்துல போனதை பற்றி எங்களுக்கு வந்து எந்த விதமான ஒரு ஆட்சேபம் இல்லை. எங்க சமுதாயம் அவர் கூட வர்றதுக்கு நாங்க தயாராக. இதுதான் எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
அதை பண்ணிடுறாங்க.
அது வந்து முதல்ல வந்து ஒரு 2 கோடி இருந்த இது வந்து இன்னைக்கு
அது டெபாசிட் தொகை இன்னைக்கு வந்து காலி ஆகிருக்கு.
வந்து எந்த ஒரு லட்சமும் இல்லை.
வருவாய் இழப்பு ஏற்படுத்தியிருக்காங்க. இருக்க
ஆமா,
காலத்தில் 1340 பிள்ளைகள் இருந்த பள்ளியில் இன்றைய நிலைப்பாடு 200 பிள்ளைகள்
ஒரு ஒருத்தர ஒருத்தர பேசுங்க, கிராஸ் ஆகும்.
என்னன்னா என்னன்னா
இல்ல ஒருத்தர் பேசும்போது கொஞ்சம் ஒருத்தர்.
சரி, அதாவது என்னன்னா
கூறு போடுறாரு பாருங்க ஒரு சங்கத்துக்கு.
வித்தியாச தொகை.
அந்த விழா நடக்கிறத வந்து இந்த போன ஆண்டு வந்து அவர் வந்து முரண்பாடா இந்த விழாவை நடத்துகிறார். நான் தான் விழா நடத்துவேன், நான் தலைமை கழகத்துடைய விழா தான் நடக்கும், அதுக்கப்புறம் தான் உங்க விழா நடக்கும் அப்படின்னு. நாங்க அதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சு நாங்க பல ஆண்டுகளா நடத்திருக்கோம். அதுக்கு நீங்க வந்து 8 ஆண்டுகளா நடத்தி கொடுத்துருக்கீங்க. இது மாதிரி எல்லாம் நீங்க பண்றது வந்து தலைமைக்கு ஏற்புடையது இல்லைன்றது நாங்க எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. எங்களால நீங்க இதுதான் காரணம்.
ஐயா, இப்போ வந்து
இதுல ரிட்டு போட்டிருக்கோம், மேல்நீதிமன்றத்தில் போட்டிருக்கோம். அதில் இரண்டுத்தினுடைய தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறமா தான் நாங்க செயல்பட முடியும். அல்லது தனி அலுவலர் வந்து தேர்தலுக்கான ஏற்பாடுகள் செஞ்சாதான் அவர் வந்து தேர்தல் நடத்துவார்.
ஆனா நீங்க கேட்ட கேள்வி கரெக்டு தானே.
தனி அலுவலர்
பத்திரிகை நிருபர் நீங்க கேட்ட கேள்வி கரெக்டு. ஆனா வந்து அவங்க வந்து போட்டி சங்கமா அதை வந்து உருவாக்குறாங்க. நீங்க இப்ப கேட்டீங்களா தலைவராகிறதுக்கு, இப்ப எங்களுடைய அரியலூர் மாவட்டம், நான் மண்டல செயலாளராக இருக்கேன் சங்கத்துல, மாநில அளவுல தேர்ந்தெடுத்து அதிக ஓட்டு வித்தியாசத்துல தேர்ந்தெடுத்திருக்கேன். எங்க அரியலூர் மாவட்ட சங்கத்துல 33 சங்கங்கள் இருக்கு. அதுல ஒரு 7-8 சங்கங்களை அவருடைய ஆள்களை வச்சு அதை வந்து சரி பண்ணி ஒரு 7-8 சங்கத்துக்கு மட்டும் ஒரு நிர்வாகிகளை 10 பேரை தேர்ந்தெடுத்து ஏற்கனவே இந்த சங்கத்தை யாரும் பொருட்படுத்தாம அதே மாதிரி அவங்கள தேர்ந்தெடுத்து அவங்கள மாவட்ட செயலாளர் தலைவர் அப்படின்னு அவராகவே போட்டுக்கிட்டாங்க. கையெழுத்து கூட போலியான கையெழுத்தை போட்டுக்கிட்டாங்க. அதே மாதிரி திருவள்ளூர் மாவட்டம் ஒண்ணு இருக்கு, சென்னை மாவட்டத்துல பக்கத்துல திருவள்ளூர் மாவட்டம் இருக்கு. அதுல 17 கிளை சங்கங்கள் இருக்கு. எங்க முதலியார்கள் இருக்கிறது 17 கிளை சங்கங்கள். அந்த கிளை சங்கத்துல ரெண்டே ரெண்டு கிளையை மட்டும் தேர்ந்தெடுத்து அதுல 8 நிர்வாகிகளை தேர்ந்தெடுத்திருக்காங்க. இந்த மாதிரி பெரம்பலூர் மாவட்டத்துல இவங்க யாருமே வரல. அங்க ஒரு நிர்வாகியை பிடிச்சி கையெழுத்த போலியான கையெழுத்தை வாங்கி போலியான கையொப்பத்தை விட்டு அங்க வந்ததா அவங்க அந்த 13/1 அறிவிச்சிருக்காங்க பொதுக்குழு கூடுனதா. திருச்சி மாவட்டத்திலிருந்து ஒரு நபர் கூட வரல, ஒரு சங்கத்தை கூட அவங்க புதுப்பிக்கல. அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, திருச்சியில இருந்து இத்தனை பேர் வந்திருக்காங்க, 6 பேர் வந்திருக்காங்க, மதுரையில இருந்து 6 பேர் வந்திருக்காங்கன்னா போலியான எண்ணிக்கையை கொடுத்து அவங்க ஒரு அமைப்பை எங்களை ஏற்படுத்திட்டாங்க. நீங்க கேட்ட கேள்விக்கு பதில், எங்களை இல்லாமலே அவங்க ஒரு அமைப்பை ஏற்படுத்திட்டாங்க. இப்ப யாரெல்லாம் வந்து இப்ப எங்களுக்கு எனக்கு எதிரின்னு தோணுது அவங்கள பிடிச்சி அவங்கள ஒரு அமைப்பை ஏற்படுத்தி இந்த சங்கத்தினுடைய செயல் திட்டத்தையும் இதனுடைய வரைமுறைகளையும் சுக்குநூறா ஆக்கிட்டு இருக்காரு. ஒரு 6 வருடமாக அவர் தேர்ந்தெடுத்த 14 to 17 சரியா இருந்தது. அதுக்கு பிற்பாடு அவருக்காக ஒரு சங்கத்தை உருவாக்குற மாதிரி இந்த செங்குந்தர் சங்கத்தையும் செங்குந்தருடைய மக்களையும் அவர் வந்து வீணாக்கிட்டு இருக்காரு. நெசவாளர்களுக்காகவும் அல்ல வந்து விசைத்தறி எந்த ஒரு ஆர்ப்பாட்டமோ அரசை வந்து எதிர்த்து தெரிவிச்சோ அல்லது வந்து இன்னது எங்களுக்கு கோரிக்கையோ அப்படின்னு சொல்லி எந்த கோரிக்கையும் யாருக்கும் கொடுக்கல. இந்த படத்தை பார்த்தீங்க, இந்த படத்தை அவசியம் போட்டோ எடுத்தீங்க. அதாவது ஒரு பிரதமர் வந்து பதவி ஏற்றுக்கிட்டா நம்ம இது வந்து செங்குந்த மித்திரன் எங்களுடைய சமுதாயத்துக்காக வர்ற பத்திரிகை. இந்த செங்குந்த மித்திரன்ல என்ன பண்ணலாம், மோடிஜி அவர்கள் வந்து பிரதமரான அட்டப்படம் போடலாம். நம்ம தளபதியார் அவர்கள் அமைச்சரா வந்தாலோ இல்ல முதலமைச்சர் வந்தோ மற்ற மாநிலத்துல முதலமைச்சர் வந்தா கூட அட்டப்படம் போட்டு வாழ்த்து தெரிவிக்கலாம். ஆனா ஒரு ராமனுடைய கும்பாபிஷேகத்தை போட்டு மோடியினுடைய படத்தை போட்டு ஒரு சமுதாயத்தினுடைய இதழை வந்து அரசியல் இதழா ஆக்குறாருங்கிறது அரசியல் கட்சி சார்பில் இதை பயன்படுத்துகிறாருங்கிறத நாங்க படிப்படியா பார்த்தது வந்து எப்பன்னு கேட்டீங்கன்னா 2016 சேலத்துல வந்து ஒரு மிக பிரமாண்டமான மாநாடு நடத்தினோம். கிட்டத்தட்ட 1.5 லட்சம் பேர் வந்தாங்க. அப்ப ஏற்கனவே சுதானந்த மாநாடு நடத்தும் போதெல்லாம் வந்து திமுகவோ அண்ணா திமுகவோ அப்ப அமைச்சர்கள் யார் இருக்காங்களோ அவங்களெல்லாம் நாங்க கூப்பிடுறது பழக்கம். ஆனா 2016ல எந்த பிரதான கட்சியும் தமிழகத்துல கூப்பிடல. பாரதிய ஜனதா கட்சியினுடைய கட்சி ராஜாவையும் பொன் ராதாகிருஷ்ணனையும் கூப்பிட்டு மட்டுமே பேச சொன்னாரு. அப்பதான் படிப்படியாக அவருடைய சுயரூபமே எங்களுக்கு தெரிஞ்சுது. இன்னைய காலகட்டத்துல அவர் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வந்து 2021ல உடனே வந்து ஒரு கட்சி, தமிழ் மாநில கட்சின்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சாரு. அந்த கட்சியை வந்து உடனே அறிவிச்சாரு. அதாவது 2021ல 3 மாசம் இருக்கும்போது அறிவிச்சு என்ன பண்ணாரு, நாங்க 11 தொகுதியில கொங்கு பெல்ட்ல நிப்போம் அப்படின்னு ஒரு பேட்டியை கொடுத்தாரு. அதாவது பேட்டி கொடுக்கறதுக்கு அவர் மீடியாவுல வர்றதுக்கு மட்டுமே தன்னை பயன்படுத்திக்கிட்டாரு. அப்புறம் பார்த்தா அடுத்த பேட்டியில கொடுக்குறாரு, போதிய அவகாசம் இல்லாதால நாங்க எலெக்ஷன்ல நிக்கல அப்படின்னு சொல்லிட்டு உடனே டீம் எங்களை யாருமே கலக்கல. இப்ப நான்லாம் மாநில நிர்வாகியா இருக்கேன், இவங்கெல்லாம் மாவட்ட நிர்வாகிகளா இருக்காங்க, யாருமே கலக்கல. பொதுக்குழு, செயற்குழு, நிர்வாக குழு எதுவுமே கிடையாது. உடனே வந்து போதிய அவகாசம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுக்கு ஆதரவு கொடுக்குறாரு. அப்புறம் அடுத்த நாள் பாத்தீங்கன்னா அப்புறம் ஒவ்வொரு கட்சி தலைவர்களையும் போய் பார்த்து அவங்க இப்ப ஈரோடுல கூட கடைசியா வந்து திமுகவுக்கு ஆதரவுன்னாரு, இடைத்தேர்தலில் ஆதரவுன்னாரு. மறுபடியும் இப்ப போய் மோடிஜி வந்து சென்ட்ரல்ல இருந்து யார் வந்தாலும் அவங்கள போய் பாக்குறாங்க. இந்த மாதிரி பொழுது ஒரு வண்ணமாக வந்து அவருடைய சமுதாயத்தை விட்டு விட்டு நெசவாளர்களுக்கு என்னவோ இல்ல செங்குந்தர்களுக்கு இடஒதுக்கீடு சம்பந்தமா என்னவோ அதையெல்லாம் கருத்தில் கொண்டாமல் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அவர் அரசியல் நுழைவதற்கு என்ன வழியோ அதையெல்லாம் எண்ணிக்கொண்டு வந்து இன்று எங்களுடைய செங்குந்தர்களை பூரா நடுக்காட்டில் நடு ஆற்றில் விட்டுவிட்டு இன்று அவர் பாரதிய கட்சியில் இணைந்திருக்கிறார்.
சார் நீங்க
இன்னொரு கருத்துங்க நீங்க கேட்டது என்ன தவறு நடந்தது 2016 வந்து மாநாடு நடக்குது.
இல்ல சார் உங்க
2016 மாநாடு நடக்குது. 63 லட்சத்தி சொச்சம் வந்து வரவுங்க. 63 லட்சத்தி சொச்சம் வந்து வரவுங்க. அந்த வரவானப்பட்டது செலவும் அதே 63 லட்சம் சொத்துமே ஒரே வரிங்க.
ஒரே வரியில, அதாவது
பட்டங்காரி கொடுத்தோம், சாப்பாட்டுக்காரி கொடுத்தோம், சேலைக்காரி கொடுத்தோம், வீடியோ கொடுத்தோம், மீடியா கொடுத்தோம், எந்த வரைக்குமே இல்லையே.
இல்ல
ஒரே வரியில வர சொன்னா இந்த 5 வாரம் ஒன்னா இருக்குமா? 63 லட்சம் சொச்சு வரவு, 63 லட்சம் செலவு, ஒரே வரி.
ஒரே வரியில கொடுத்துருக்காங்க.
ஒரே வரி. இது வந்து ஒரு சமுதாயத்தோட பணத்தை சுரண்டி சாப்பிடுவதற்கு உண்டான வழிமுறைகள். இவர் என்ன, அதாவது ஏற்கனவே இருந்த பணத்தை வந்து பல கோடி ரூபாய் குறைந்துள்ளது.
எந்த வருஷம்
டெபாசிட் குறைஞ்சு எல்லா விதத்திலும் குறைஞ்சு. நீ கோர்ட்டில் கூப்பிடுறாங்கன்னா கோர்ட்டில் கூப்பிடுறாங்க வந்து ஆஜரானா இல்லையா? தவறு செய்தாதவங்க கோர்ட்டு வர வேண்டியது. நாங்க போய் நிக்கிறோம் கோர்ட்ல, சமுதாய சொத்தை காப்பாற்றணும்னு சொல்லி. இவர் சமுதாய சொத்தை எப்படி கொண்டு வரலாம் பார்க்கறாங்க. சமுதாயத்தை எப்படி நல்லபடியான கருத்துக்கள் செய்யப்படுவது, முன்னேற்றத்துக்கு எந்த வழிவகை செய்யணும்.
சார் இப்ப வந்து அவர் பாஜகவிற்கு ஆதரவாக செயல்படுவதால் இந்த கோபமா, அல்லது திமுகவிற்கு ஆதரவாக செயல்பட்டால் இப்படிதான் எதிர்ப்பீங்களா, எதிர்ப்பு தெரிவிச்சிருப்பீங்களா? என்ன மாதிரி அது அந்த கண்ணோட்டம் எப்படி பாக்குறது?
என்ன
அவங்க அதாவது வந்து செங்குந்த மகாஜன சங்கம் எந்த அரசியல் கட்சி சாயம் பூசப்படாதது.
அரசியல் சாயம் சார்பற்றது.
சார்ந்தது.
அரசியல் கட்சி இல்லைங்க, நாங்க சமுதாய சங்கம். எங்களுடைய நோக்கமே எல்லாமே எங்களுக்கு தொழில் சார்ந்ததா இருக்கணும். ஒரு கைத்தறி நெசவாளருக்காக போராடலாம், ஒரு கைத்தறியினுடைய பிள்ளைகளுடைய கல்விக்காக போராடலாம், எங்க சமுதாயம் முன்னேறலாம் என்றதுக்காக வேண்டி அவர்களுக்கு நெசவாளர்களுக்கு 1 யூனிட், 200 யூனிட், 500 யூனிட் கைத்தறியாளர்களுக்கும் கைத்தறியாளர்களுக்கும் பின்னணி பற்றி கேட்கலாம்.
பாவாடை பிரச்சனை போராடணும். பாவாடை பிரச்சனை போராடணும்.
ஊர்ல ஊர்ல பாவாடை பிரச்சனை நிறைய இருக்கு, அதுக்கு என்ன போராடலாம். ஆனா அதெல்லாம் விட்டு இப்ப கூட நாங்க என்ன கேட்கிறோம்னா, எங்க தென்னிந்திய செங்குந்தர் மகாஜன சங்கம்ன்ற வார்த்தையை அவர் பயன்படுத்தக்கூடாது.
அதான்
பயன்படுத்துறதா இருந்தா ஒண்ணு அமைப்புல இருக்கும், இல்ல அரசியல் கட்சிக்கு வந்தாதான் இந்த ராஜினாமா பண்ணிட்டு போகணும். அதான் எங்களுடைய கோரிக்கை.
எங்களுடைய முதல் கோரிக்கை. அவர் இனிமேல் வந்து அரசு இது சங்கத்துல நீடிக்கிறதுக்கு அருகதை இல்லை, அருகதை இல்லை. அதை அவங்க வந்து ராஜினாமா பண்ணிட்டு போகணும், அவ்வளவுதாங்க.
ஓகே
இந்த ஆதாரப்பூர்வமா இருந்த ஒரு 1,02,48,000 ரூபாய் அவங்க கணக்குல வர செலவுல இல்லை. அவங்க காட்டின கணக்குல 1,02,00,000 ரூபாய் பணமே இல்லை.
ஓகே.